Palayamkottai மண்டல வரி வசூல் மைய கட்டிடத்தில் மரக்கிளைகளை வெட்டும் பொழுது தவறி விழுந்து உயிரிழந்த தூய்மை பணியாளர் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி அறிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சுருளைக்குமார் இணைப்பில் உள்ளார். சுருளைக்குமார், முழுமையான விவரங்கள் என பதிவு பண்ணலாம்.
திருநெல்வேலி மாநகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் துப்புரவு பணியாளராக வேலை செய்து வந்தவர் பாலசுப்ரமணியன். இவர் கடந்த ஒன்பதாம் தேதி அன்று பாளையங்கோட்டை சாந்தி நகர் அருகே அந்த ஐந்தாவது யூனிட் அலுவலகத்தில் உள்ள மரத்தின் கிளையை வெட்டுவதற்காக மரத்தில் ஏறிய பொழுது தவறி கீழே விழுந்து படுகாயமடைந்தார். உடனடியாக அவர்களை அருகில் இருந்தவர்கள் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக இங்கிருந்து மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் பரிதாபமாக உயிரிழந்திருந்தார். இந்நிலையில் உயிரிழந்த குடும்ப தொழிலாளருடைய குடும்பத்தினருக்கு நிவாரண உதவி வழங்க வேண்டும். குடும்பத்தினர் ஒருவருக்கு மாநகராட்சியில் நிரந்தர அரசு வேலையும் துப்புரவு பணியான அந்த பாலசுப்ரமணியனுக்கு மரவெட்டும் அந்த வேலை ஒதுக்கிய மேஸ்திரி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி நேற்றைய தினம் உறவினர்கள், தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருந்தனர். இந்த சூழலில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். தூய்மை பணியாளர் பாலசுப்ரமணியன் உயிரிழந்ததை கேட்டு மிகவும் வருத்தமும் வேதனையும் அடைந்ததாகவும், இச்சம்பவத்தில் உயிரிழந்த தூய்மை பணியாளருடைய குடும்பத்தினருக்கும் அவரது உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவரது குடும்பத்தினருக்கு மூன்று லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க உத்தரவிட்டுள்ளதாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஹரிணி.
தகவல்களுக்கு நன்றி சுருளைக்குமார்.